ஏங்க, பஸ் ஸ்டாண்டை சுத்தி, ஒயின் ஷாப்பை சுத்தி, ஏன் பள்ளிக்கூடங்களை சுத்தி கொடுத்துட்டு இருந்த இயேசு அழைக்கிறார் நோட்டீஸை இப்ப மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாசல்ல நின்று கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்த ஒரு தோழர் இதை தட்டி கேட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
எந்த பிரச்சனையும் இல்ல, நான் மதம் மாத்தல, இதனால யார் மனசும் புண்படல அப்படின்னா நான் இதே கலெக்டரேட் வாசல்ல நின்று கந்த சஷ்டி கவசம் கொடுக்கேன், சிவபுராணம் கொடுக்கேன், தேவாரம் திருவாசகம் கொடுக்கேன், முருகனை போற்றுவோம் சொல்றேன். முருகன் மாநாடு நடத்தினா மதவாதங்காங்க. இப்படி ஏசு அழைக்கிறாருன்னு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினுடைய வாசல்ல நின்று மனு கொடுக்க வரக்கூடிய மக்கள்கிட்ட இப்படி வந்து இது யார் மனசும் புண்படல, வாங்க விசுவாசியுங்கள் அப்படின்னு வந்து இவர் கொடுப்பாரு அப்படின்னா நானும் அடுத்த வாரம் இதே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அலுவலக வாடகை வளாகத்துல மனு கொடுக்க வர்றவங்கள்ட்ட நானும் கந்த சஷ்டி கவசம் கொடுப்பேன், சிவபுராணம் கொடுப்பேன், பெரிய புராணம் கொடுப்பேன், ராமாயணம் கொடுப்பேன், மகாபாரதம் கொடுப்பேன். ஆர்டிக்கல் எல்லாருக்கும் இந்திய குடியுரிமை சட்டம், அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்கும் எல்லா மத வழிபாடும் கொடுக்க உங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கு அப்படின்னா எனக்கும் அனுமதி கொடுத்திருக்கு, நானும் செய்வேன். என்ன யாரும் தடுக்க கூடாது.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அடுத்தது ஒரு ஷாக்கான ஒரு வீடியோ சொல்லிட்டா, ஒரு அரசாங்க மருத்துவமனையில ஜிஹெச்ல வந்து இயேசு அழைக்கிறார்னு விளம்பரம் அந்த சீட்டை வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அங்கேயும் ஒரு தோழர் வந்து தட்டி கேட்டிருக்காரு. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
அங்க பாருங்க, கிறிஸ்தவ புக்கு கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா? பாக்குறீங்களா? வரிசையா கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, அங்க பாருங்க, பாருங்க, அங்க பாருங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு பாருங்க, அங்க பாருங்க. ஐயா, என்ன வேலையா பாத்துட்டு இருக்கீங்க உள்ள?
என்ன புக்க அம்மாவை பார்க்க வந்தோம்.
என்ன வேலை பாத்துட்டு இருக்கீங்க?
சோமா.
அந்த அம்மாவை பக்கம் தான் சரி, வரிசை எல்லாத்துக்கும் புக்கு கொடுத்துட்டு இருக்கீங்களே, என்ன என்ன புக்கு இது?
ம் இது வந்து ஆண்டவர் சுகம் கொடுக்குறாரு, இயேசுநாதர் சுகம் கொடுக்குறாரு, சுகம் கொடுக்குறாரு, விடுதலை கொடுக்குறாரு.
ஆஸ்பத்திரியில வந்து ஆண்டவர் சுகம் கொடுக்காரோ? ஆஸ்பத்திரிக்குள்ள அப்ப டாக்டர் நர்ஸ் மாத்திரை மருந்தெல்லாம் சுகம் கொடுக்காது.
அதாவது
இல்ல டாக்டர் வந்து மருந்து மாத்திரை எல்லாம் அவங்க சுகம் கொடுக்க மாட்டாங்க, நீங்க வந்து சுகம் கொடுப்பீங்களோ?
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த புக்கை கொடுத்து சுகம் கொடுக்காங்களோ?
மாத்திரை போது சுகம் கிடைக்கும், சுகம் கண்டிப்பா கிடைக்கும்.
அப்புறம் நீங்க இங்க வந்து உள்ள மதம் மாத்திக்கிட்டு இருக்கீங்க.
மதம்லாம் மாத்தல.
சரி, இது புக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்? இந்த புக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
உங்களை யார் இங்க வந்து கொடுக்க சொன்னா? இல்ல ஆஸ்பத்திரியில உங்களை யார் கொடுக்க சொன்னான்னு கேட்டேன்.
பொறுங்க,
டாக்டர் டாக்டர் நர்ஸ் யாராவது இவங்க அனுமதி கொடுத்து வாங்குனீங்களா? உள்ள போய் கொடுக்கறதுக்கு அனுமதி வாங்குனீங்களா?
அவ்வளவுதான், நான் போயிடுவோம், அவ்வளவுதான்.
கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க
விட்டுருங்க, தப்புன்னா விட்டுருங்க.
நீங்க கொடுத்தது தப்பு. இவங்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கணும். இவங்க ரெண்டு அனுமதி வாங்கி தான் உள்ளே கொடுத்துருக்கணும்.
கொடுக்கறது நிப்பாட்டிங்க, பிரச்சனை விட்டுருங்க. கொடுக்கறது ஆ என்ன
கொடுத்ததெல்லாம் வாங்குங்க, கொடுத்ததெல்லாம் வாங்குங்க. நீ கொடுத்ததெல்லாம் வாங்குங்க, கொடுத்ததெல்லாம் வாங்குங்க, கொடுத்ததை வாங்குங்க. இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நீங்க ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நான் உங்களை அப்படி விட மாட்டேன்.
பாருங்க, ஸ்டேஷன் எதுக்கு போகணும்?
கொடுத்தது தப்பு தானே? கொடுத்தது தப்ப.
தப்பா வியாதி சோகம் சோகம்.
வியாதி கொடுக்கறதுக்கு, நோய் குளின் பண்றதுக்கு அவங்க இருக்காங்க, உங்க டாக்டர் இருக்காங்க, மாத்திரை இருக்கு, மருந்து இருக்கு.
சரி சரி
நீங்க இந்த புக்கை கொடுத்து ஒண்ணும் கிழிக்க போறது கிடையாது.
சரி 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 விடுங்க.
இந்த புக்கு ஒண்ணு இது பண்றது இல்ல. புக்கை வாங்கிட்டு போங்க. ஒண்ணு புக்கை வாங்குங்க, அல்லது நீங்க வெளியே போக முடியாது. நான் அதை பிடிங்கிருவேன். இப்ப ஆஸ்பத்திரிக்கு உள்ள பாத்துட்டு இருக்கேன், வெளியே வந்து ஒண்ணு பிடிங்கிருவேன் நானு.
இந்த பாருங்க, ஒண்ணும் இல்ல, முடியும் போய் போகலாம்.
இல்ல பார்க்கல முடியாது. ஒண்ணு மேடம், நீங்க வந்து அனுமதி கொடுத்துருக்க கூடாது மேடம். நீங்க வந்து இது அனுமதி உங்க அனுமதியோட நடந்திருக்கு. புக்கு எல்லாத்தையும் வாங்கிடணும் மேடம். நான் இந்து முன்னணி நகர போய் செயலாளர். ஆமா, இவங்ககிட்ட இவங்களை வந்து இதே மாதிரி இந்த இந்த இவங்களை வந்து நீங்க பாத்துக்கோங்க. எல்லா வார்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து எப்ப கொடுத்தாங்க தெரியாது. எனக்கு திருநெல்வேலியில இருந்து போன் பண்ணி எனக்கு சொல்லி வந்திருக்காங்க. புக்கு நீங்க வாங்கல, இனிமேல் உள்ள வரதான் இவங்ககிட்ட கேட்டு வாங்கணும். தேவையில்லாம வந்துட்டு உங்க நோய் நொடிங்களா அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்களா?
கண்டிப்பா இது மாதிரி தைரியமா தட்டி கேட்கிற ஆட்கள் இருந்துமே இவங்க திருந்தின பாடு கிடையாது. நமக்கெல்லாம் எதுக்குப்பா அப்படின்னு நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு பார்த்துட்டு போயிருந்தோம்னா இந்நேரம் இங்க என்ன நடந்திருக்கும், எவ்வளவு ஈஸியா மதமாற்றங்கள் நடத்தப்பட்டிருக்கும். அதாவது உங்களுடைய மதத்தை பரப்புவது குற்றமில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது மாதிரி ஒரு மருத்துவமனைக்கு சென்று நீங்க கண்டிப்பா குணமாயிடுவீங்க, குணமானீங்கன்னா எங்க கடவுளால தான் நீங்க குணமானீங்க அப்படின்னு சொல்லி அந்த பேஷண்ட், அதாவது அந்த நோயாளிய மன ரீதியாக இது போல உங்க கடவுள் தான் வந்து காப்பாத்தினாரு, எங்க கடவுள் தான் வந்து காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி அந்த மனநோயாளியை நம்ப வைத்து அவங்க குடும்பத்தையே நீங்க வந்து மதமாற்றம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு நோயாளிகள் இருக்காங்க, அதுல எல்லாருமே சரியாவாங்க. அந்த சரியாகிற எல்லாத்தையுமே போயிட்டு எங்க கடவுளால தான் நீங்க சரியானீங்கன்னு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஜெபம் மாதிரி பண்ணிட்டு அந்த நோயாளிகள் சரியான பிறகு ஒருவேளை இந்த சாமியால தான் நம்ம வந்து பொழிச்ச மாட்டுக்கு அப்படின்ட்டு இவங்க மதம் மாறினாங்கன்னா இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு குற்றம். எப்படியெல்லாம் மூளை சலவை செய்யப்பட்டு மக்கள் எல்லாம் அப்பாவி மக்கள் எல்லாம் மதம் மாறி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதை பார்க்கும் hindhu நிர்வாகிகள், ஹிந்துக்கள் எல்லாருமே தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லைனா நம்ம தலைமுறையும் அடுத்த தலைமுறை வந்து எந்த மதத்தில் இருக்கும் நமக்கே தெரியாது. இது ஒரு எச்சரிக்கை பதிவு. நீங்கள் பொது இடங்கள்ல இது மாதிரி கும்பல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். இது மாதிரி தட்டி கேளுங்க. அதற்கு முன்பு காவல்துறைக்கு நீங்க வந்து தகவல் கொடுத்துருங்க, அவங்க வந்து அவங்கள பார்த்துப்பாங்க. ஏன்னா பல இடங்கள்ல கவர்மெண்ட்டை இல்லை யார்ட்டையும் அனுமதி பெறாம இஷ்டத்துக்கு நோட்டீஸை வந்து வீட்டுக்கு வீடு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இது மாதிரி பொது இடங்கள்ல இது போல பிரச்சாரம் பண்றாங்க. ஜிஹெச்லாம் இவங்களுக்கு அலோடே கிடையாது. ஜிஹெச்லாம் எப்படி உள்ள போறாங்க, சுகாதாரத்துறையெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல. இது மாதிரி கும்பல்கள்லாம் எப்படி உள்ள அனுமதிக்கிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க ஒரு விழிப்புணர்வு வீடியோவா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கும்பல்கள் நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.